ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம OFFICIAL VOTING analysis பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பதினோரு மணிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து லாஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதுதான் வந்து கடைசி OFFICIAL VOTING. So நான் பதினொரு மணிக்கு அதை சொல்கிறேன். பட் எனக்கு நமக்கு கிடைத்த தகவலின்படி ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் அஃபிஷியலில், இரண்டாவது வந்து ஜாக்லின், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, நான்காவது விஷால், ஐந்தாவது ரயான், ஆறாவது பவித்ரா. இதுதான் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. சரியா? இன்னும் ஜாக்லின் எவிக்ட் ஆகலை. அஃபீஷியலில் ஓட்டு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ மேபி ஜாக்லினுடைய ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு போகுது அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும், எபிசோடு யாரான பிறகு. இப்போ வந்து ஓட்டிங் ஓப்பனில் தான் இருக்குது. ஜாக்லின் ஓட்டு போடலாம். நிறைய பேர் வந்து அன்அஃபிஷியலில் தூக்கிட்டாங்கடா, ஏன்னா அவனுக்கு தெரியலையா அப்படின்றாங்க. டேய் அன்அஃபிஷியல் தூக்கிட்டாங்கடா, அஃபீஷியலில் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நிஜம்தான்டா அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஓகேவா? இது வந்து அஃபீஷியல் பேட்டர்ன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாக்குலின் எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க வீட்டிலேருந்து வெளியே வந்த பிறகு தான் அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க உள்ளே இருக்கிற உத்வேகத்துடன் எல்லாரும் வந்து எடுத்துட்டாங்க, நம்ம எடுக்கல அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்கள பாதிச்சுக்கிட்டே இருக்குது. ஒன்று. இன்னொன்று, கூட இருக்கிறவங்க சுற்றி ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஆனந்தி வந்து ஹெவியாக மேனிப்புலேட் பண்ணுறாங்கிறது எத்தனை பேர் வந்து நோட் பண்ணீங்க நம்ம ஜாக்லினை? ஏன்னா ஓப்பனாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி சௌந்தர்யா மாதிரி சும்மா போயிட்டு வராத, அவள் போய் எடுத்து வெளியே வந்து உள்ளே வரலன்னா கூட பரவாயில்ல, வெளியே இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த பெட்டியை வச்சுட்டு நான் வந்து ஃபயர் விட்டுருப்பேன், மக்கள் ஃபயர் விட்டுருப்பாங்க, ஆனால் உள்ளே வந்துட்டு மானத்தை வாங்கிட்டா, அவள் கேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு ஸ்டண்ட், ஏதோ ஒரு கேம் சொன்னாங்க, ஸ்டூபிட் கேம் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அது வந்து it's not a decent game, it's வந்து ஃபேக் கேம், இந்த மாதிரி கேம்லாம் ஆடவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரவீந்தர் அப்புறம் வந்து ஆனந்தி மற்றும் சுனிதாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துட்டாங்க, நம்ம ஏன் எடுக்கலை அப்படின்ற ஒரு ப்ரெஷர். இன்னும் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்ட்டுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அந்த மொமெண்ட்டே வரல, அதுதான் நிதர்சனம். பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எபிசோடில் வரும் அப்படின்றதுக்காக ரொம்ப டிலே பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரெண்டு கன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து வந்துச்சு. ஒன்று, அவங்க எடுக்கவே இல்லை பெட்டி, ஒரு ப்ரெஷர் ஒன்று. இன்னொன்று, ஆனந்தியுடைய மேனிப்புலேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு உள்ள. சரியா? இன்னொன்று வந்து முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துட்டாங்க, நான் ஜாக்லின் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவரும் போகிற போக்கில் ஒன்று போட்டு போயிட்டார். ஸோ எல்லாரும் வந்து ஜாக்லினை குத்த ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தவறு பண்ணுறாங்க. ஒரு ப்ராக்டிக்கலி இம்பாசிபிளான விஷயம். பாய்ஸ் போயிருந்தால் கூட ரொம்ப டஃப்பாக தான் உள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. பட் இவங்க வந்து அதை எடுத்துகிட்டு ஓகேன்ற மாதிரி வர முடியுது. முப்பத்தி அஞ்சு செகண்டுக்கு முப்பத்தி ஏழு செகண்டுங்கிறப்ப அவங்க பாராட்டி உள்ளே எடுத்துருக்கணும் பிக் பாஸ். பட் அந்த தப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் வெளியே வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் நிறையா இருக்குது, மக்கள் கொண்டாட தான் போகிறாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா மக்கள் அவ்வளோ ஓட்டு போட்டு வச்சுருக்காங்க.
ஜாக்லினுக்கு. அஃபீஷியலில் செகண்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய அந்த நபர் கண்டிப்பாக வெளியே வந்து இந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தாங்க அப்படின்னா டக்குன்னு மனம் உடைஞ்சு தான் போவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு முத்துக்குமரன், அடுத்து அவர் இன்னொரு கை விஜய் சேதுபதி அவர்கள், ஜாக்லின் தான் பிடிப்பாங்க. ஸோ ரெண்டையும் ஆட்டி முத்துவை தூக்குறப்ப ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக ஜாக்லின் வந்து இருந்திருக்கும். பட் அங்கே தான் ட்விஸ்ட்டு. இந்த வட்டம் முத்துவுக்கு ஏதோ கப் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்தீங்க. ஏங்க, ஓட்டு பேசிஸில் தான் கடைசி வாரம் போகும். அவனுக்கு ஃபேவரிசம் பண்ணுறாங்க சேனலு அப்படின்னு பார்த்தா போன சீசன் மாயா கொடுக்க வேண்டியதானே, ஏன் வந்து அர்ச்சனா கொடுத்தாங்க? ஓட்டு இருக்கிறப்ப ஓட்டுக்கு யார் வந்து ஃபேவராக இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ முத்து தான், வேறு வழியே இல்லை, அவங்க கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவன் தான் ஓட்டில் தெறிக்க விட்றான். அஃபீஷியல் அன்அஃபீஷியலாக பாருங்கள், ஐம்பது பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கான், ஐம்பது பர்சன்ட் ஷேர். அடுத்ததில் இருபது பர்சன்ட் தான் இருக்குது. டபுள் மடங்கு வச்சிருக்கான் ஓட்டு, டபுள் மடங்கா டபுள் மடங்கு மேலேயே வச்சிருக்கான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்ன, ஏன் பயப்படுறீங்க எல்லாம்? முத்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்கிட்ட வந்து ஐயோ என்னாச்சு அஃபீஷியல் சொல்லுங்கள் அஃபீஷியல் சொல்லுங்கள். ஏங்க எவ்வளோ தடவை சொன்னாலும் அஃபீஷியல் அஃபீஷியல் தாங்க. இதில் என்னன்னா ஜாக்லின் செஞ்ச தவறுனால ஜாக்லின் கூட நிற்க முடியாமல் போயிடுச்சு முத்துக்குமரன். அதுதான் ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து யார் நின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. முத்து பக்கத்தில் ஜாக்லின் தான் டிசர்வ்டு. அப்படி இல்லைன்னா சௌந்தர்யா, விஷால், ரயான், பவித்ரா நாலு பேருமே எஃபர்ட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப லோ தான். ஸோ யார் நின்னாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது இப்போ ஜாக்லின் இல்லாத பட்சத்தில். ஸோ இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங்கோட நிலவரம். லெவன் கிளாக் வந்து வரும், சரியா? இது வந்து நான் காலையில் இருந்த ஓட்டிங் இப்போ நான் சொன்னது, சரியா? நைட் இன்னும் வரல, நான் கேட்டிருக்கேன். பதினொரு மணிக்கு சொல்கிறேன், அதோட அஃபீஷியல் கிடையாது, வராது, முடியாதுன்ட்டார். நாளைக்கெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, நானாவது ஏதாவது போட்டு பேசணும் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.